சிவசிவ. திருச்சிற்றம்பலம். இன்று சிவதர்மம் என்றால் என்ன என்றும் சிவதர்மோத்தரம் நூல் கூறும் அறங்கள் பல என்பது பற்றியும் காண்போம். சிவதர்மம் என்பது சிவ புண்ணியச் செயல்கள் ஆகும். சிவபெருமானே முழுமுதற் பரம்பொருள் எனக் கொண்டு அப்பெருமான் மகிழுமாறு செய்யும் நற்செயல்களே சிவதர்மம் எனப்படும். சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் 232ஆம் பாடலில் அறங்கள் பல என்று மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். அற்புதன் அமலன் கூறும் அறம் பல ஐமிசா ஆதி கற்பொடும் கலந்து நானா பலத்தினை கருதுவார்க்கும் தற்பரன் அருளினாலே தருவன அனந்த காலம் நிற்பன தொன்றுதொட்டே அன்பரை நீங்கா பாங்கால் என்பதாகும். இப்பாடலின் பொருளை காண்போம். எந்த காலத்திலும் தன் அடியவர் நெஞ்சை விட்டு விலகாத உரிமையுடைய சிவபெருமான் வியக்கத்தக்க தூயவன். அப்பெருமான் உரைத்த சிவ புண்ணியங்கள் பல. அவற்றுள் பிற உயிர்களிடம் அன்பு செய்தலாகிய கொல்லாமை முதலியன செய்தவனுக்கு நலம் புரியும் கற்பின் தன்மையோடு கூடியவை. அந்த நல்ல செயல்களை புரிகின்றவர்கள் சிவபரம்பொருளின் அருளால் அறம், பொருள், இன்பம், வீடு போன்ற பலவகை பயன்களையும் பெற்று எண்ணற்ற காலம் அனுபவிப்பர். இப்பாடலில் வரும் தொன்று தொட்டு என்றால் பழங்காலம் முதல் என்று பொருள். அற்புதன் என்றால் வியக்கத்தக்கவன் என்று பொருள். அமலன் என்றால் தூயவன், அறம் என்றால் தர்மம், கற்பு என்றால் நேர்மை என்று பொருள். நானா என்றால் பல என்று பொருள். தற்பரன் என்றால் பரம்பொருள், அனந்த என்றால் கணக்கற்ற, நிற்பன என்றால் நிலைப்பன என்று பொருள். பாங்கால் என்றால் உரிமையால் என்று பொருள். அயிங்கிசா ஆதி என்றால் கொல்லாமை முதலியன என்று பொருள். அயிங்கிசா என்றால் அஹிம்சை என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.